மக்களை பார்த்தீங்கன்னா புது ஒரு நியூ ராடு ஒன்று வாங்கியிருக்கோம் ஜானி fishing டேக்கிலேருந்து. ராடு இப்போ பிரிக்கிறோம் பாருங்கள். ஃப்ரெண்டு தான் பிரிக்கிறாரு, அவருக்கு தான் இப்போ ராடு வாங்கியிருக்கோம். அது நியூ மாடல் ராடு. ராடு பார்க்குற நாங்களே எக்ஸைட்டிங்காக இருக்கோம். ஏற்கனவே ஒரு மூணு ராடு வாங்கி யூஸ் பண்ணார். பார்த்தீங்கன்னா ராடெல்லாம் அடித்து அடியில் உடச்சிட்டாரு. அந்த வீடெல்லாம் எடுத்து விட்றதுக்கு மனசு இல்லை. இந்த ராடு உடஞ்சால திரும்பி திரும்பி பார்க்குற மாதிரி இருக்குன்ட்டு வீடெல்லாம் டெலிட் பண்ணிட்டோம். நல்ல ஒரு நியூ ராடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொறுமையாக டிப்பு அடிபட்டுற போகுது. கத்தி எடுத்து வரல, மறந்துட்டோம். வர வரும்போது ஒரு கடையில் ஒன்று பிளேடு ஒன்று புதுசாக வாங்கிட்டு வந்துட்டோம். ஓகே ஓகே, விளையாடுற ராடை அப்படியே fishing ட்ரை பண்ணலான்னு வந்தோம். பாருங்கள், பெருமாளையில் அலை பயங்கரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃப்ராக் ஒன்று ஃப்ரீயாக போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ரிசல்ட் உள்ள ஃப்ராகு. இந்த ஃப்ராகை அடித்து இன்றைக்கி ஒரு மீன் எப்படி ரிசல்ட் பண்ணுதுன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது, ஐஸ் கலரு. ராடு தாங்க போட்டோம். ஃப்ரீயாக ஒரு ஃப்ராக் கொடுத்துருக்காரு ஜானி அண்ணா. அவர் ஒரு நன்றி சொல்லிப்போம். நல்ல ஒரு ஃப்ராகு. ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லலாம். ராடு கவர் பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ளூ கலர் நினச்சோம், உள்ளே ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. ஓரம் வச்சிரு. ராடை பார்த்தீங்கன்னா கேப்டன் அமெரிக்கா ஷீல்டு மாடலில் கொடுத்துருக்காங்க. மாடலு டாப் பீஸ் எடுப்போம் பாருங்கள். டாப் பீஸ் வேறு லெவல்.
பாருங்கள், ராடை க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். Full and full K guide தான். ராடை இது பண்ண ஐயே ஏய் ராடு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா பாஞ்சு கிலோ. கேஸ்டிங் வெயிட் பார்த்தீங்கன்னா டென் கிராம்லேருந்து சிக்ஸ்டி கிராம் வரைக்கும் பண்ணலாம். Sixty fifteen K G casting rod weight தாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. செக் பண்ணுருவோம். ஏற்கனவே மூணு ராடை தரமாக உடச்சிட்டாரு. ராடோட நேம் பார்த்தீங்கன்னா சரி, டாப் பீஸ் இது பண்ண இது செவன் ஃபீட் தான் வாங்கியிருக்கோம். நல்ல ஒரு ராடு. இதில் மீன் அடித்து பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ போடுறேன். பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஜானி அண்ணன்ட்ட ஜானி fishing tackle.